அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் கோவை மேற்கு மாவட்ட சார்பில் மறைந்த முன்னாள் தமிழக முதல்வர் ஜெயலலிதாவின் எழுபத்தி ஏழாவது பிறந்த நாளை முன்னிட்டு மாபெரும் பொதுக்கூட்டம். அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் கோவை மேற்கு மாவட்ட சார்பில் கழக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் ஆணைக்கு இணங்க மறைந்த முன்னாள் தமிழக முதல்வர் ஜெயலலிதாவின் எழுபத்தி ஏழாவது பிறந்த நாளை முன்னிட்டு மாபெரும் பொதுக்கூட்டம் கோவை ஆர் எஸ் புரம் லைட் ஹவுஸ் சாலை மைதானத்தில் நடைபெற்றது. கழக துணை பொதுச் செயலாளர், மேற்கு மண்டல பொறுப்பாளர், திருப்பூர் புறநகர் மாவட்ட செயலாளர் மற்றும் முன்னாள் அமைச்சர் சி சண்முகவேலு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். முன்னதாக மறைந்த முன்னாள் தமிழக முதல்வர் ஜெயலலிதாவின் திருவுருவப் படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்தினார். நிகழ்ச்சிக்கு மேற்கு மாவட்ட கழக செயலாளர் எஸ் ஆர் சதீஷ்குமார் தலைமை தாங்கினார். இதய தெய்வம் அம்மா பேரவை மேற்கு மாவட்ட செயலாளர் ரங்கராஜ் வரவேற்புரை வழங்கினார். மாவட்ட கழக அவைத்தலைவர் சையது யூசுப் முன்னிலை வகித்தார். தொடர்ந்து பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்வில் கழக வழக்கறிஞர் பிரிவு துணைச் செயலாளர் சுந்தர்ராஜ், கழக தகவல் தொழில்நுட்ப ஆண்கள் பிரிவு துணைத் தலைவர் சுப்பையன், தலைமை கழக பேச்சாளர் ராஜேந்திரகுமார், மாவட்ட கழக நிர்வாகிகள் அமிர்தவல்லி, பத்மாவதி, சையத் அலி, ஆறுமுகம், பொதுக்குழு உறுப்பினர்கள் முகமது யூனுஸ், சவுந்தரராஜன் மற்றும் தொண்டாமுத்தூர் தொகுதி பொறுப்பாளர் கோவை தெற்கு மாவட்ட வர்த்தகரணி செயலாளர் எம் ஆர் எஸ் சாகுல் அமீத், பகுதி செயலாளர்கள் சின்னப்பா, ஷாஜகான், பாலாஜி, ரங்கராஜ், பூமிநாதன், நாகராஜ், மோகன், சேதுராமன் மற்றும் மாவட்ட சார்பணி தொண்டாமுத்தூர் ஒன்றிய கழக செயலாளர்கள், பேரூராட்சி செயலாளர்கள், ஊராட்சி செயலாளர்கள், வட்டக்கழக செயலாளர்கள் மற்றும் கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
சண்முகவேல் அண்ணன் அவர்கள் கழக துணை பொதுச் செயலாளர், கொங்கு மண்டல பொறுப்பாளர், திருப்பூர் புறநகர் மாவட்ட கழக செயலாளர், முன்னாள் அமைச்சர் அவர்கள், தலைமை கழக நிர்வாகிகள் சுந்தர்ராஜ், கழக வழக்கறிஞர் பிரிவு துணை செயலாளர், சுப்பையன், கழக தகவல் தொழில்நுட்ப ஆண்கள் பிரிவு துணைத் தலைவர், பி ராஜேந்திர நிர்வாகிகள் அமிர்தவல்லி இணை செயலாளர், பத்மாவதி துணை செயலாளர், சையத் அலி துணை செயலாளர், எம் ஆறுமுகம் பொருளாளர், பொதுக்குழு உறுப்பினர்.
அது இப்பொழுது இல்லாதனால் என்ன நிலைமை என்பதையெல்லாம் பார்க்கணும். அப்போ வந்து என்ன சொன்னாங்க, இந்த தாலிக்கு தங்கம் கொடுக்குற போது இவ கொண்டாட முடியுமா, கொடுக்க முடியுமா, சட்டசபையில் பேசுகிற போது நக்கல் நையாண்டியெல்லாம் பேசினாங்க. அதை நடைமுறைப்படுத்தினாங்களா இல்லையா? அம்மா சொன்ன அனைத்து திட்டங்களையும் வைராக்கியமாக செஞ்சாங்க. புரட்சித் தலைவருடைய காலத்தில் அந்த சத்துணவு திட்டம் கொண்டாடுற போது இது எப்படி இப்போ நடத்த நடத்த முடியும், பண்ண முடியுமான்னு கேட்டால், நான் அதாவது சொல்லக்கூடாது, ஆராய்ச்சி மாற்ற முடியுதா? அம்மா அவர்கள் கொண்டு வந்த அம்மா உணவு திட்டத்தையும் நீ ஒன்றும் பண்ண முடியாது. ஒவ்வொரு திட்டத்தை கொண்டு வந்து எது எந்த அளவுக்கு நடைமுறை ஆயிருக்கு என்பது, ஒரு திட்டத்தை கொண்டு வந்தால் அதில் என்ன வருமானம் வருது என்ற அடிப்படையில் தான் இப்பொழுது ஆளுகின்ற திமுக கட்சியானது செய்து வருகிறது.
நமது அம்மா மகள் திரு சண்முகவேலண்ணன் அவர்கள் தற்பொழுது இரும்பு பெண்மணி புரட்சித் தலைவி அம்மா அவர்களுக்கும் புரட்சித் தலைவர் அவர்களுக்கும் மலர் மரியாதை.